அழகழகா குழந்தைய பெத்துக்கிறது, இப்படி கண்ணை கசக்கிட்டு வந்து உட்கார்றது.
இல்லை மேம், அவ என்ன பேசுறா, நீ யாரை வேணாலும் கூட்டு வா, யார் என்ன வேணாலும் பண்ணு, உன்னை பார்த்துக்கிட்டத விட அவங்க வீட்டில் என்னை
அப்படிதான் திமிரா பேசுறாங்க.
நல்லா இருப்பாங்க, நல்லா வச்சுட்டு வாழ்வான்னு சொல்லிட்டு தான் மேடம் போயிடுறது.
நல்லா தான் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றா மேம்.
இவன் நல்லா வச்சுன்னு இருப்பான், இவன் நம்பி போயிடுறானுங்க, நம்பி போயிடுறாங்க. இந்த 6 வருஷம் போயிட்டான்.
அந்த பொண்ணுங்களுக்கு அறிவு இருக்கா பாத்தீங்களா? கல்யாணம் ஆனவனோட போறாங்களே, அவங்களெல்லாம் என்ன பண்ணுறது?
அப்படிதான் மேடம் வச்சுன்னு எவ்வளோ வாழ்க்கை பாதிக்கப்படுது. இது மட்டும் நாங்களாம் வந்துட்டோம் டிவிக்கு.
நான் அப்பைக்கும் சரி பரவாயில்ல, நீ ஏதோ தப்பு பண்ணிட்ட, இது நம்ம சேர்ந்து நம்ம எங்கேயாவது போய் தனியாக இருக்கலாம்னு சொல்லி பார்த்துட்டேன் மேம். நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான் மேம்.
அவங்களுக்கு புத்தி இருக்கணும். கல்யாணம் பண்ணி குழந்தை கொடுத்து ரெண்டு பொண்ணுங்களை இப்படி விட்டுட்டு போறானுங்களே, இவங்க எப்படி அவங்கள்ட்ட உண்மையா இருப்பாங்க?
இதுதான் மேடம், கட்டின பொண்டாட்டிக்கே துரோகம் பண்ணிருந்தா அவனுக்கு என்ன இது?
உங்க மேலதான் நான் தப்பு சொல்வேன். உங்களோட முடிவு தப்பா இருந்திருக்கு. உங்களுக்கு அப்பா அம்மாவை பத்தி எல்லாம் கவலையே கிடையாதும்மா. அந்த வயசு வந்தா வயசு கோளாறு இதுதான். அந்த ஹார்மோன்ஸ் உங்களை மூளை கண்ணை கட்டிடுறது. அந்த டைம்ல அந்த ஒரு புத்தி கெட்டு போயிடுறது. அதனாலதான் இப்படி நிக்கிறீங்க ரெண்டு பேரும். பாருங்க, அந்த பெத்தவங்களோட நிலைமைய பாருங்க. உங்களை எப்படியாவது கஷ்டப்பட்டு படிக்க வச்சு எப்படியோ கல்யாணம் பண்ணி கொடுத்து எப்படியாவது நீங்க நிம்மதியா இருந்தீங்கன்னா அவங்களும் நிம்மதியா ஏதோ கஞ்சியோ கூழோ குடிச்சிட்டு இருப்பாங்க வீட்டுல. அதுக்கும் முடியல.
இவங்க லவ் பண்ணது போது இல்லாத நாங்கள் அடி வாங்குறோம் வீட்டில். எங்கள் வீட்டுக்காரர்களை நாங்கள் தான் சேர்த்து வச்சோம், நாங்கள் தான் பண்ணுறோன்னு இன்னும் எங்கள் வீட்டில்
ஐயோ, கொஞ்சம் பிரச்சனை கிடையாது, ஏகப்பட்ட பிரச்சனை.
பெத்தவங்களை தான் மேடம் கேட்பாங்க. அது இப்போ
உங்க
எங்கள் வீட்டில்
வீட்டிலேருந்து
குழந்தைங்களும் அவங்க தான் வளர்க்கணுமா?
ஆ
நான் ஒரு விஷயம் சொல்ல கேட்பீங்களா?
சொல்லுங்க.
நீங்க ரெண்டு பேரும் முதல்ல கனெக்ட் ஆயிங்க. ஓகே, ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டா இருங்க. ஃபோன்ல பேசினா கூட சப்போர்ட்டா இருக்கும். இந்த மாதிரி பெண்கள் எல்லாம் சேர்ந்து இந்த குழு மாதிரி ஆரம்பிச்சு வெளுத்து வாங்கணும். அப்பதான் இவங்க அடங்குவாங்க.
ஆமாம் மேடம்.
கண்டிப்பாக செய்கிறேன் மேடம்,
ஒருத்தரா இருந்தீங்கன்னா எந்த பிரயோஜனம் கிடையாது. போலீஸ் எவ்வளவுதான் பண்ண முடியும், சட்டம் எவ்வளவுதான் இன்டர்ஃபியர் பண்ண முடியும்.
பண்ண முடியும்
இவங்களெல்லாம் நிலைக்கு கொண்டு வரணும்னா நீங்க பெண்கள் ஒரு கை கோர்க்கணும்.
கண்டிப்பாக மேடம், கண்டிப்பாக.
அதுதான் பண்ணணும்,
இந்த தப்பை அடுத்து செய்யவே கூடாது, அடுத்தவங்க செய்யக்கூடாது கண்டிப்பாக மேடம்.
செய்யக்கூடாது. இன்னொருத்தர் ஏன் கல்யாணமே பண்ணாதே.
அவன் கண்டிப்பாக படிச்சா அதுதான் மேடம்
நீ 10 பேர் இன்னைக்கு ஒரு 10 நாளைக்கு ஒருத்தர் கூட இரு, அடுத்த 10 நாளைக்கு இன்னொருத்தர் கூட இரு. உனக்கு உடம்புக்கு எந்த நோய் வேணா வரட்டும், என்ன வேணா பண்ணி தொலை. எதுக்கு கல்யாணம் பண்ணி குழந்தைய கொடுத்து இப்படி நிக்க வைக்கிற? ரெண்டு பேரோட உடம்ப பாருங்க, உடம்புல எலும்பு தான் இருக்கு, எலும்பு தோலும் தான் இருக்கு.
மேல.
அந்த பொண்ணுக்கு மூஞ்சியெல்லாம் ஒட்டி போச்சு.
அதுவும் அது என்ன பாடி ஷேமிங், ரொம்ப பாடி ஷேமிங் பண்றான் மேம்.
அவளுக்கே இப்போ அவ்வளோ இல்லை மேம்.
குழந்தை பிறந்து ஒல்லியா போயிட்டான்னு சொல்லிட்டு.
அவங்கள என்ன செய்யலாம், எப்படி இது அணுகலான்னு நான் வந்து